எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்களுக்கு கமெண்ட்ல கேட்குறீங்க சமைச்சு வீடியோ பதிவு பண்ணுங்கன்னு. நம்ம வீட்டை சுற்றி முழுவதுமே தண்ணி நிற்கிறதுனால இருக்கிறதாங்க சமைச்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்காண்டி தான் நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் போய் மீன் வாங்கிட்டு இருக்கோம். இந்த மீனை போட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். சொந்தங்களை மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். ஓடியா
என்னம்மா பண்ண போகிற?
விறகு அடுப்புல சமைக்கலாம் இருக்கு மச்சான்.
ஏன் கேஸ் அடுப்பில் சமைக்க வேண்டியதானே?
மழை பெஞ்சு திறமா இருக்குல்ல, ஒரு ஆத்திர வருஷத்துக்கு பயன்பட்டுக்கிறோம்ல. விறகு மிச்சம் மிச்சமா கிடக்கு, நம்ம அடுப்புல வைப்போம்.
சரி, எது பண்ணாலும் நல்லதுதான் தா.
என்ன கத்தியாம்மா கொண்டு போயிருவீங்களா? உள்ள வைங்க. அது எவ்வளவு தண்ணிக்குள்ள இருக்கா அடுப்பு.
ஓடியாங்க ஓடியாங்க, அது கொண்டு போயிருங்கத்தா. சொந்தங்களை மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. சொந்தங்களை இவ்வளோ நாள் தேங்காய் அரைக்காம குழம்பு தாளிச்சு உங்கள் ஊர் ஸ்டைலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து தேங்காய் அரைச்சி குழம்பு கூட்டி தாங்க ரெடி பண்ண போகிறோம். இப்போ எப்பவும் போல குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோம். அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்குருவோங்க. தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க. கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களை கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கலாம். வேணா ம் மழை வருது. சொந்தங்களே குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்கன்னா நம்ம மீனை போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்குருவாங்க.
சொந்தங்களே குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம தாளிச்சுக்கலாம். என்ன சூடாச்சுங்க, ரெண்டு கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம், ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வெட்டி வச்சு வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை ஒன்றரை மாசம் கழிச்சு செடியுடைய கைப்பக்குவத்துல அது நம்ம ஊர் ஸ்டைல வந்து குழம்பு கூட்டி நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தமிழ்ல சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சவுண்டா சொல்லுங்கத்தா. சாப்பிடு அத்தா, பசிக்கு சோத்த போடுங்கத்தா.
போட்டுருவோம்.
என்னத்தா அக்கு
கிளம்பிருக்காங்க. பஞ்சு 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 நண்டோட நண்டோட
அந்த அந்த அகானம் வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது.
விலை மீன் மண்டை வைங்கத்தா.
இந்த ஏய் இந்த இந்த இந்த
வச்சிருவோம்.
அக்கே சாப்பிடுவோமா? உங்களுக்கு ஏத்த மாதிரி தான் இந்த மீன் குழம்பு. ஜெனி நல்லா அந்த மீன் சதையை பிணைஞ்சு பிள்ளைக்கு ஊட்டு, நல்லா இருக்கும். பாவம் வந்து ஒரு வாரம் யாருக்குமே ஒரு திருப்தியான சாப்பாடு கிடையாது. வெறும் பச்சை புளியை கரைச்சி சாப்பிட்றது, இல்லைன்னா புளி ரசம், இல்லைன்னா மிளகு ரசம். இன்னைக்கு தான் மீன் குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முழுக்க காரணம் கூட நம்ம சொந்தங்கள் தான். அவங்களும் ஏதாச்சும் சமைச்சு வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லலைன்னு நினைச்சுக்க, இந்த மீன் குழம்பு கூட நம்ம வச்சிருக்க மாட்டோம்.
எனக்கு பாப்பா வைக்காது.
அதுவும் ஜெனி, நம்ம விதவிதமா சமைக்கிற ஆட்களும் கிடையாது.
ம்
ஏதோ நம்ம கையில இருக்கிறத அன்றாட சமைச்சு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த வீடியோ பதிவையும் எவ்வளவு சொந்தங்கள் நம்மளை நேசிக்கிறாங்கன்னு பாத்தியா? இப்போ உங்களால தாங்க இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்றோம். அது மழைக்கு எதமா சுட சுட மீன் குழம்பு வச்சு சுட சுட சாப்பாடுங்க, வேற லெவல்ல இருக்குங்க.
வேண்டாமா?
எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? நல்லா இருக்கா? என் தங்க பிள்ளைனாலதான் விரவி சாப்பிட முடியல. சாப்பிட்ற கையிலேயே கட்டி கிளம்பிருக்குதா. அது எத்த தண்டியா இருக்கு, பார்க்கவே பயமா இருக்கு.
இந்த அக்கா சாப்பிட்றவ.
ம் ஜெனிமா, அந்த கும்பலா மீன் அடு பிள்ளைகளுக்கு சதம் அதிகமா இருக்கும்ல, அதுல கூட கம்மியா இருக்கும்.
ஆ ஏன் இந்த இருக்கு மீன், இந்த இருக்கு.
கும்பலா சதை எடுத்து நல்லா பிணைஞ்சு ஊட்டு.
அகானாவை கீழே விடுங்க, மாடை கூப்பிடுங்க. இந்த சொந்தங்கள்ட்ட ஹாய் சொல்லு, உன் சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லு. இந்தா இங்க சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லுங்க.
அக்குமா, நம்ம சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லுங்க தா. ஹாய் சொல்லுங்க. உங்க பாணியில கை தட்டுங்க. ஆ
ம் கை தட்டுங்க, கை தட்டுங்கம்மா, கை தட்டி காமிங்கடே தங்கம்.
ம் இந்தா டாட்டா. அப்பா போயிட்டு வரேன், டாட்டா. ஆ என்ன அப்பா மிரட்டுற?
ம்
உங்க அம்மா சொல்லி கொடுத்ததா?
ஹாய் சொல்லு.
ஆ என்னமா குழம்பு நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கா? ஆ அது ரொம்ப நாள் கரைச்சி வர திங்கிறீங்க, அப்போ எப்படி இருக்கும்? ஒன்றரை மாசம் எங்கே கிடக்கு?
நீங்க எல்லா நேரம் வச்ச மீன் குழம்பு, ஆனா தேங்காய் இல்லாம இப்போ அவங்க ஸ்டைல்ல தான் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்.
ம்
ஆனா நாக்கே செத்து போச்சுமா.
ம் இந்தா இருக்கு பாரு அகானா.
சும்மா கூட்டு, நீனும் சாப்பிடு, சாப்பிட்டுக்கிட்டே கூட்டு. அதான் பரவாயில்ல, விறகு அடுப்புலையும் சமைச்சு முடிச்சுட்டிய.
ம் என்ன செய்ய, ஏதோ விறகு வீட்டுக்குள்ள கிடந்தனால காஞ்சு.
ம் எங்க அம்மா தான் பத்திரம் பண்ணி வச்சுட்டு போனாங்க.
ம் ம் அகானாவை தூக்கி போடுங்க, மாட்டை பிடிச்சி கொடுங்க அகானாவை. ஆ ரொம்ப சேட்டை பண்ணுறான்.
நிஸ்மாக்கு மண்டைனா ரொம்ப பிடிக்குமே தங்கத்துக்கு.
ம் கை தான் என் பிள்ளைக்கு சாப்பிட முடியாம.
சரியாயிரும் என்னம்மா?
என்ன என்ன?
அம்மா, இது புண்ணு தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட்.
ம்
அடுத்த நிமிஷம் அதுல புண்ணு மட்டும் இருக்கும், கருப்பு கலர்ல.
ஜெனிமா, டைம் ஆகுது, பாப்பாவையும் கூட்டிட்டு போகணும். நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
என்ன சொல்லிடவா?
ஆ சொல்லிருங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு எங்க ஊர் ஸ்டைல நாங்க மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
ஆத்தா பொண்ணு, இந்த சொல் சொந்தங்களேன்னு சொல்லும் போது ஒரு மாதிரியா இழுக்கிறீங்களா, அது எதுக்குத்தா? நீ சொல்லும் போதுதான் எனக்கு சிரிப்புத்தா வரு. சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல்களை பிடிச்ச அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரி மீனா, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவை.
டாடா.
மீன் குழம்புனா ஆத்தாடி. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
மண்டை அப்படியே வச்சுட்டாங்க.
நன்றிங்க.